அப்புறம் அவ இல்லாம வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? யோசித்த ஹரிஷ் தன்னுடைய முட்டாள்தனத்தை நினைத்து நெற்றியில் அறைந்து கொண்டான். சரர் என்று காரை ஓட்டிக் கொண்டிருந்த ஹரிஷின் கவனத்தை சாலையோரம் நின்ற ஒரு கார் ஈர்த்தது. வந்த வேகத்தில் அதை தாண்டி சென்றவன் மீண்டும் ரிவர்ஸில் வந்தான். அவன் நினைத்தது போலவே அது சந்தனாவின் கார் தான். தன்னுடைய காரையும் ஓரமாக நிறுத்திவிட்டு அவசரமாக இறங்கியவன் அந்த காரை நோக்கி ஓடினான். அதன் கதவுகளெல்லாம் லாக் செய்யப்பட்டிருக்க உள்ளே யாரும் இருப்பதாக தெரியவில்லை. இருந்தாலும் ஒரு சந்தேகத்தில் கை முஷ்டியை ஓங்கி அந்த கண்ணாடியை உடைத்தவன் உள்ளே பார்க்க காரின் டேஷ்போர்டில் சந்தனாவின் போன் அனாதையாக கிடந்தது. தன் கையில் இருந்த போனை ஆன் செய்து வேகமாக சுற்றும் முற்றும் பார்த்தவன் அந்த இடத்தில் மெயின் ரோட்டில் இருந்து ஒரு கிளை சாலை பிரிந்து செல்வதை கவனித்தான். அந்த வழிக்கு முன்னால் ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்க அதில் ஒரு அம்மன் கோவிலின் பெயர் எழுதப்பட்டிருந்தது. ஒருவேளை மனசு சரியில்லைன்னு கோயிலுக்கு போயிட்டாளோ? ஹரிஷ் இந்த முறை சரியாக யோசித்தான். கார் பூட்டியிருந்த விதத்தை வைத்து பார்க்கும் பொழுது அவளேதான் பத்திரமாக பூட்டிவிட்டு இறங்கிச் சென்றது போல இருந்தது. ஆனா ஏன் போன் எடுக்காம போனா? அதோட இவ்வளவு நேரம் ஆகியும் ஏன் திரும்பி வரல? யோசித்த ஹரிஷுக்கு உள்ளுக்குள் பயம் கொழுந்துவிட்டு எரிந்தது. அதற்கு பிறகு கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஹரிஷ் அந்த பாதைக்குள் காலை எடுத்து வைக்க சடனாக மின்னல் வெட்டி மழை பெய்ய ஆரம்பித்தது. அட கடவுளே, இது வேறயா? மழையில சந்தனாவை தேடுறது வேற கஷ்டமாயிருமே என்று பதட்டமான ஹரிஷ் மொபைல் போனில் வெளிச்சத்திலேயே நடக்க ஆரம்பித்தான். அந்த பாதை உள்ளே வெகு தூரம் செல்ல ஒரு வழியாக அந்த கோயில் தெரிந்தது. ரொம்பவே சின்ன கோயில்தான். வேகமாக அதனிடம் ஓடியவன் மொபைல் போனை வெளிச்சத்தில் பார்க்க அங்கே யாரும் இருப்பதற்கான அடையாளமே தெரியவில்லை. ஹரிஷுக்கு இருந்த ஒரு நம்பிக்கையும் கலைந்து போக அப்படியே இடிந்து போய் உட்கார்ந்தான். அப்போது யாரோ வலியில் முனகும் சத்தம் மெதுவாக கேட்க ஹரிஷ் அவசரமாக அந்த சத்தத்தை கூர்மையாக கவனித்துக் கொண்டே ஓடினான். கோயிலின் பின்புறமாக மழையில் நனைந்து கொண்டு ஒடுங்கி போய் உட்கார்ந்திருந்தாள் சந்தனா. கிட்டத்தட்ட அரை மயக்கத்தில் இருந்தவளை பார்த்த பிறகுதான் ஹரிஷுக்கு போன உயிரே திரும்பி வந்தது. பேபி என்று கத்திக்கொண்டே அவளிடம் ஓடியவன் அப்படியே வாரி அள்ளி தூக்கினான். குளிரில் நடுங்கியவள் மெதுவாக கண்களை திறந்து ஹரிஷை பார்த்தாள். பேபி என்ற ஹரிஷுடைய அழைப்பு அவளுடைய நினைவுகளை மீட்டு கொண்டு வந்திருந்தது. ஹரி, வந்துட்டியா? எங்க நீ என்னை மன்னிக்கவே மாட்டியோன்னு பயந்துட்டேன். ப்ளீஸ், உன்னை நம்பாம நான் செஞ்சது பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிரு என்று அந்த நிலைமையிலும் அவள் மன்னிப்பு கேட்க ஹரிஷ் அங்கேயே மடங்கி உட்கார்ந்து ஓவென்று கதறி அழுதான். நீதான் பேபி என்னை மன்னிக்கணும். சொல்லப்போனா உன்னை விட நான் தான் பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். அதை விட்டுட்டு ஜீவாவுக்கு அடிப்பட்டதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு உன் மேல கோபப்பட்டிருக்க. என்னை மன்னிச்சிரு பேபி. அவளை தூக்கி கொண்டு கோவிலுக்கு முன்புறம் வந்தான். அங்கிருந்த சிறிய இடத்தில் மழையில் நனையாமல் அவளை படுக்க வைத்தவன் அவள் முற்றிலுமாக சுயநினைவை இழந்ததை பார்த்து கன்னத்தை தட்டி கொடுத்தான். அதில் லேசாக கண்களை விழித்தவள் குளிர் தாங்க முடியாமல் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். பேபி, நாம ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது, ஏதாவது அனிமல்ஸ் வந்துடும், எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், நான் உன்னை தூக்கிக்கிறேன், கொஞ்ச நேரம் இந்த குளிர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்றவன் மழை கொஞ்சமாக இடைவெளி விட்டதும் அவளை தூக்கி கொண்டு வந்த வழியிலேயே நடக்க ஆரம்பித்தான். ஹரிஷ் சாதாரண மனிதர்களை விட அதிகமான சக்தி கொண்டவன் என்பதால் சந்தனாவை தூக்கி கொண்டு நடப்பது அவனுக்கு ஒன்றும் கடினமான காரியமில்லை. அதே போன்று உள்ளே வந்த வழி அவனுடைய நினைவில் பதிந்து போயிருக்க அந்த இருட்டிலும் தடுமாற்றமில்லாமல் நடந்தான் ஹரிஷ். நீ ஏன் பேபி அங்க போன? அப்படியே போனாலும் நேரமா திரும்பி வந்திருக்க வேண்டியதானே? உன்னை பார்க்குற வரைக்கும் என் உயிரே என் கையில இல்லை தெரியுமா என்று அவளுடன் பேசிக்கொண்டே நடந்தவன் எப்படியோ கார் நின்ற இடத்தை வந்து சேர்ந்திருந்தான். வேகமாக அவனுடைய கார் கதவை திறந்து சந்தனாவை உட்கார வைத்தவன் அப்போதுதான் அவளின் காலில் இருந்த வீக்கத்தை கவனித்தான். அவள் ஏன் நடக்க முடியாமல் ஒடுங்கி போய் உட்கார்ந்திருந்தாள் என்பது ஹரிஷுக்கு புரிந்தது. வேகமாக டிரைவர் சீட்டில் உட்கார்ந்து காரை எடுத்தவன் அதை மின்னல் வேகத்தில் பறக்கவிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்தில் தன் பிளாட்டை அடைந்திருந்தான். இப்போது சந்தனாவும் ஓரளவுக்கு தெளிந்திருந்தாள். ஒரு வழியா இந்த வீட்டுக்கு என்ன திரும்பவும் கூட்டிட்டு வர உனக்கு மனசு வந்துருச்சா ஹரி என்று அவள் ஒரு மாதிரி குரலில் கேட்க ஹரிஷுக்கு யாரோ ஓங்கி அறைந்தது போல இருந்தது. கயல்விழிக்கு ஹெல்ப் பண்ண போறேன், ஹெர்பல் மெடிசன் பத்தி கத்துக்க போறேன்னு இவளை கண்டுக்காம விட்டது நம்மளோட தப்பு தான். இப்படி தப்பெல்லாம் நம்ம மேல வச்சுக்கிட்டு தேவையில்லாம இவ்வளவு நாள் சந்தனா மேல கோபப்பட்டுட்டு இருக்கோம் என்று குற்ற உணர்ச்சியில் தவித்தவன், சாரி பேபி, எல்லாம் என்னோட தப்பு தான் என்று மனதார மன்னிப்பு கேட்டான். ரொம்ப நாட்களுக்கு பிறகு அவனுடைய வாயிலிருந்து பேபி என்ற வார்த்தையை கேட்டவளுக்கு அதுவே போதுமானதாக இருக்க நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டு மெதுவாகச் சிரித்தாள். அப்படியே அவளை தூக்கி கொண்டவன் காலால் காரின் கதவை உதைத்து மூடிவிட்டு படிக்கட்டுகளில் ஏறத் தொடங்கினான். என்னாச்சு, லிஃப்ட் வேலை செய்யலையா? சந்தனா கேட்க அப்போதுதான் அவனுக்கு லிஃப்டின் ஞாபகமே வந்தது. ஆமால என்றவன், சரி பரவாயில்ல, உன்னை இப்படி தூக்கிட்டு நடக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு என்று கூற சந்தனாவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் விழுங்குவது போல பார்த்து கொண்டிருக்க, கையில் மிதக்கும் கனவானி, கை கால் முளைத்த காற்றானி, கையில் ஏந்தியும் கணக்கவில்லையே, ஹரிஷ் மெதுவான குரலில் பாட சந்தனா அவனை ஆசையோடு பார்த்தாள். ஹரி, நீ இவ்வளோ நல்லா பாடுவேன்னு எனக்கு தெரியாது, சந்தனா ஆச்சரியத்தோடு கூற, இன்னும் என்னை பத்தி நிறைய விஷயம் உனக்கு தெரியாது பேபி, அதெல்லாம் எப்போ உங்ககிட்ட சொல்ல போறேனே தெரியல என்று மனதிற்குள் நினைத்தவன் அவளை பார்த்து கியூட்டாக சிரித்தான். ஹரிஷின் பிளாட் இருக்கும் தளத்திற்கு வந்து சேர சந்தனாவிற்கு இந்த தூரம் இன்னும் கொஞ்சம் நீளக்கூடாதா என்று இருந்தது. அதன் உள்ளே நுழைந்து கதவை அடைத்தவன் அங்கிருந்த சோஃபாவில் அவளை பூ போல உட்கார வைத்தான். அப்படியே அவளுடைய காலடியில் மண்டி போட்டு உட்கார்ந்தவன், பேபி, சுளுக்கெடுக்கும் போது கொஞ்சம் வலிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, வேணா என் தோள்பட்டையை பிடிச்சிக்கோ என்றான். சந்தனாவும் அவன் சொன்னது போலவே அவனுடைய தோள்பட்டையை அழுத்தமாக பிடித்து கொள்ள மெதுவாக அந்த சுளுக்கு பிடித்த பாதத்தை மடியில் எடுத்து வைத்து நீவியவன் அவள் எதிர்பாராத ஒரு நொடியில் நரம்பை சுண்டிவிட்டு பாதத்தை ஒரு திருப்பு திருப்பினான். அம்மா என்று கத்தியவள் வலி தாங்க முடியாமல் அப்படியே ஹரிஷின் தோள் மீது சாய்ந்து கொண்டாள். அவ்வளவுதான் பேபி, வலி சரியாயிடுச்சு, இனி ஒண்ணுமே இல்லை என்று அவளுடைய முதுகை நீவி கொடுத்தான் ஹரிஷ். அவன் சொன்னது போலவே கொஞ்ச நேரத்தில் வலி சுத்தமாக மறைந்திருக்க அவனுடைய தோளில் இருந்து நிமிர்ந்தாள் சந்தனா. என் மேல இருக்கிற கோவெல்லாம் போயிருச்சு தானே கேட்ட சந்தனா தவிப்புடன் அவனுடைய முகத்தை பார்க்க, இதுக்கு மேலேயும் உனக்கு அந்த சந்தேகம் இருக்கா பேபி என்று உல்லாசமாக சிரித்தான் ஹரிஷ். அதன் பிறகுதான் திடீரென்று ஞாபகம் வந்தவன் போல, ஆமா பேபி, எதுக்காக நேற்று தனியாக அந்த இடத்துக்கு போனேன்? அதுவும் ஃபோனை எடுத்துட்டு போகல. உன்னை அந்த கண்டிஷனில் பார்த்த உடனே எப்படி பயந்துட்டேன் தெரியுமா? நேற்று அப்படி என்னதான் நடந்துச்சு என்று கேட்டான். அதை பற்றி நினைத்ததில் முகம் வெளிரிய சந்தனா, அதுவா ஹரி, நேற்று நீ அப்படி பேசிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. யாருமே இல்லாமல் நான் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. கார் எடுத்துகிட்டு கிளம்புனப்போ எங்கேயுமே போக பிடிக்கல. அப்படியே நான் பாட்டுக்கு வந்துட்டு இருந்தப்போ தான் அந்த கோயிலோட போர்டை பார்த்தேன். ரொம்ப மன உளைச்சலாக இருந்ததுனால கொஞ்ச நேரம் அங்கே போய் உட்காந்துட்டு வரலான்னு தான் போனேன். ஆனால் யோசனையில் மூழ்கினதில் நேரம் போனதே தெரியல. சுயநினைவு வந்து பார்த்தா சுற்றிலும் ஒரே இருட்டாக இருந்துச்சு. அப்போ தான் ஃபோனையும் கார்லேயே விட்டுட்டு வந்தது தெரிஞ்சது. இருட்டில் பாதையும் தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தப்போ திடீர்னு ஏதோ வர்ற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அதில் பயந்து போய் கோயிலுக்கு பின்னாடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் கல் தடுக்கி கீழே விழுந்து கால் வேற சுளுக்கிக்கிச்சு. அந்த நிலைமையில என்ன நினச்சி எனக்கே பரிதாபமாக இருந்ததோட கடைசியில் அழுகதான் வந்துச்சு. அப்படியே அழுது அழுது மயங்கி போயிட்டேன். நீ வந்து பேபின்னு கூப்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு முழிப்பே வந்துச்சு என்று சந்தனா அந்த சிச்சுவேஷனை விவரிக்க நேற்று அவள் எந்த அளவிற்கு ஆபத்தான நிலைமையில் இருந்திருக்கிறாள் என்பதை உணர்ந்தான் ஹரீஷ். இனிமே என்னைக்கும் உன்னை அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நான் விடவே மாட்டேன் பேபி என்றான். உன்னோட கோவம் எனக்கு புரியுது ஹரீஷ். நேற்று ஜீவா எல்லாத்தையும் மறந்துட்டு சகஜமாக என் கூட பேசினப்போ தான் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேனே புரிஞ்சுக்கிட்டேன். இந்த சுயநல உலகத்தில் அவரை மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னால் நீ அவரை இழக்க இருந்த, அதனால தான் உனக்கு அவ்வளோ கோபம். ஆனால் நான் என்ன பண்ணட்டும், கொஞ்ச நாளாக என்னை சுற்றி எல்லாமே கெட்டதாகவே நடக்குது. அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் நீயும் திடீர்னு காணாமல் போயிட்ட. அம்மா வேற என்னை ரொம்ப குழப்பி விட்டுட்டாங்க. ஃபேமிலிலையும் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அம்மா வீட்டுக்கு திரும்ப போகவும் விருப்பம் இல்லை. யாருமே இல்லாமல் அனாதையாக நிற்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த கன்ஃபியூஷனில் தான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் எதேதோ பண்ணி வச்சுட்டேன் என்று சந்தனா தன்னிலை விளக்கம் அளித்தாள். அவளுடைய நிலைமையை முழுவதுமாக புரிந்து கொண்ட ஹரிஷ், இதில் என்னோட பங்கு இருக்கு சந்தனா. நான் உன்கிட்ட சில விஷயங்களை மறைச்சிட்டேன். அதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். அது என்னன்னா என்று ஏதோ சொல்ல வர சடனாக அவனுடைய ஃபோனில் இருந்த அலாரம் அடித்தது. அதை எடுத்து பார்த்த ஹரிஷ் காலேஜ் டைம் என்று வர, அச்சுச்சோ டைம் செவன் ஓ கிளாக், இப்போ கிளம்புனா தான் நம்ம கரெக்டாக டைமுக்கு போக முடியும் என்றவன் அவசரமாக எழுந்து குளிப்பதற்காக ஓடினான்.
லேட்டாக போனால் ப்ரொஃபசர் லாவண்யா நிச்சயம் ஏதாவது பிரச்சனை செய்வார் என்று தெரிந்தவன் அந்த பதட்டத்தில் சந்தனாவிடம் சொல்ல வந்த விஷயத்தை மறந்திருந்தான். சந்தனாவையும் அவனுடைய பரபரப்பு தொற்றிக்கொள்ள அவளும் அவசரமாக கிளம்பி வெளியே வந்தாள். நல்ல வேளையாக அன்றைக்கு சிட்டிக்குள் டிராஃபிக் ஜாம் இல்லாததால் கிளாஸ் தொடங்குவதற்கு சில நிமிடங்கள் முன்பாக ஹரிஷ் தன்னுடைய கிளாஸ் ரூமிற்குள் நுழைந்தான். அப்போதுதான் ஜீவா இன்னும் வராததை கவனித்த ஹரிஷ், என்ன ஜீவா இன்னும் வரல, ஒருவேளை டயர்டில் தூங்கிட்டானா என்று யோசித்தான். தன்னுடைய இடத்திற்கு போய் அமர்ந்தவன் ஜீவா ஏன் வரவில்லை என்று தெரிந்து கொள்வதற்காக அவனுடைய நம்பருக்கு மெசேஜ் அனுப்பினான். அதே நேரத்தில் கிளாஸ் எடுப்பதற்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு ப்ரொஃபசர் லாவண்யாவும் கிளாஸ் ரூமிற்குள் வந்தாள். தன்னுடைய டேபிளில் எல்லாவற்றையும் அடுக்கி வைத்தவள் திரும்பி அங்கிருந்தவர்களை கவனமாக பார்த்தாள். பின்பு தான் கொண்டு வந்த பொருட்களை வைத்து மூலிகை மருந்துகளின் அடிப்படை விஷயங்களை கற்றுத்தரத் தொடங்கினாள். அவள் ரொம்ப சின்சியராகவும் சுவாரஸ்யமாகவும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்த போதும் நிறைய பேர் அதை ஆர்வமாக கவனிக்கவில்லை. அவர்களுக்கு மீண்டும் இப்படி காலேஜ் வருவதென்பது ஒரு பொழுதுபோக்கு போல இருந்தது. அந்த கிளாஸில் இருந்த முக்கால்வாசி பேர் அவர்களின் பெற்றோர் கட்டாயத்தினால் அங்கு வந்திருந்தனர். அதனால் அவர்களுக்கு படிப்பின் மீது எந்த ஆர்வமும் இல்லை. ஹரிஷ் ஜீவாவிற்கு மெசேஜ் அனுப்பிய சில நிமிடங்களிலேயே பதில் மெசேஜ் வந்து விழுந்தது. யாராவது கவனிக்கிறார்களா என்று சுற்றிலும் பார்த்த ஹரிஷ் குனிந்து அந்த மெசேஜை திறந்து பார்த்தான். நான் திவ்யா, இங்கே சில பேர் வந்து பிரச்சனை பண்ணதில் ஜீவாவை திரும்பவும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், உன்னால் முடிஞ்சால் கிளம்பி வா என்று அந்த மெசேஜில் சுருக்கமான விவரங்கள் இருக்க ஹரிஷ் அதிர்ச்சி அடைந்தான். என்னது, திரும்பவும் ஜீவாவுக்கு அடிபட்டுருச்சா? யார் இதை செஞ்சது? அந்த நரேந்திரனோட ஆளுங்களா? ஹரிஷ் பதட்டத்துடன் கேட்க, இல்லை, ஜீவாவோட பழைய எதிரிங்க, அதான் அந்த ஆண்டனியும் அவளோட தங்கச்சி ஜெசிகாவும். திவ்யாவிடமிருந்து உடனடியாக பதில் வந்தது. ஜீவாவிற்கும் ஆண்டனி ஃபேமிலிக்கும் இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும் என்று ஹரிஷ் எதிர்பார்க்கவில்லை. அன்றைக்கு ஆண்டனியின் ஆட்கள் திவ்யாவை கொல்ல முயற்சித்ததற்கு பிறகும் அவர்களுக்கு இடையில் இருந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் அப்படியே தான் இருந்தது. இந்த சமயத்தில் ஜீவாவிற்கு அந்த ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்க இடம் கிடைத்து விட்டதென்று தெரிந்ததும் பொறாமைப்பட்ட ஆண்டனி தன்னுடைய ஆட்களை அழைத்து கொண்டு ஜீவாவுடைய மாளிகைக்கு சென்றான். பிரபாகரனும் திவ்யாவும் மட்டுமே வீட்டில் இருக்க திவ்யா அவர்களை தைரியமாக எதிர்த்து நின்றாள். ஆனால் ஆண்டனியோ திவ்யாவை கடத்திச் செல்ல முயற்சித்தான். அதற்கு பதிலாக அவனுக்கு இடைஞ்சலாக இருக்கும் ஜீவாவின் புது கடையை இழுத்து மூடச் சொன்னான். அதை பிரபாகரன் ஏற்றுக்கொள்ளாததால் ஒரு பெரிய சண்டை வெடித்தது. ஆண்டனி ஹரீஷின் பவர் பில்லை சாப்பிட்டதிலிருந்து ரொம்பவே பலசாலியாக இருந்தான். அவனுடைய உடல் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்திருந்தது. பிரபாகரனும் அந்த டேப்லெட்டை எடுத்துக்கொண்ட பிறகு முன்பை விட பலம் உள்ளவராக மாறியிருந்தார். ஆனாலும் அவருடைய வயது அதிகமாக இருந்தது. அதனால் அவரால் ஆண்டனியை எதிர்த்து சண்டை போட முடிந்தாலும் உடம்பில் காயங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியவில்லை. இதெல்லாமே ஜீவாவும் ஹரீஷும் காலேஜில் இருந்தபோது நடந்தது. காலேஜ் முடிந்து வீட்டிற்கு சென்ற பிறகு தன்னுடைய தாத்தா பிரபாகரன் காயமடைந்திருந்ததை பார்த்து அவனுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. உடனே தன்னிடம் இருந்த அத்தனை ஆட்களையும் திரட்டி கொண்டு அவன் ஆண்டனியை தேடி போனான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.